தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே தமிழகம்தான் அமைதி பூங்காவாக திகழ்கிறது. தமிழகம்தான் பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறது. தமிழகம் அமைதியாக இருப்பதற்கு எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம் அப்படின்னு வாய் கூசாம பச்சை பொய் சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியாளர்களே, உங்களுடைய ஆட்சியில தமிழகத்துல பயங்கரவாதிகளின் நடமாட்டம் இருக்கிறது. பயங்கரவாதிகளின் பதுங்கு குழியாக தமிழகம் இருக்கிறது. உங்களுடைய ஆட்சியில தான் இந்த அவல்நிலை இருக்கிறது. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை சமீப நாட்களாக செய்துள்ள கைது நடவடிக்கைகளே இதற்கு ஆதாரமாக திகழ்கிறது. அப்படி யாரெல்லாம் கைது பண்ணாங்க, எந்த மாதிரியான ஆட்களை கைது பண்ணாங்க, ரவுடிகளையா அல்லது பயங்கரவாதிகளையா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, பயங்கரவாதிகளைத்தான் சமீப நாட்களாக கடந்த சில வருடங்களாக அதிக அளவில் தமிழகத்தில் தமிழக காவல்துறையை கைது செய்து வருகிறது. வங்கதேசத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் அதிகமாக இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமா ஊடுருவி இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை தொடர்ச்சியா நாம சொல்லிக்கிட்டு வரோம். இப்பவும் சொல்றேன், இந்த பதிவுல இந்தியன் முஸ்லிம்ஸை பத்தி நான் பேசவே இல்லை. வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ள வந்து போலி அடையாள அட்டைகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய வங்கதேச முஸ்லிம்களை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்படி வங்கதேசத்திலிருந்து திருட்டுத்தனமா இந்தியாவுக்குள்ள வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய வங்கதேச முஸ்லிம்கள் அதிகமாக தமிழகத்தில் தான் வசிக்கிறார்கள். வட இந்திய மாநிலங்கள், அதாவது இந்த வடகிழக்கு மாநிலங்கள், அஸ்ஸாம், மிசோரம், திரிபுரா, இங்க வந்து அதிகமா இருப்பாங்க. வடகிழக்கு மாநிலங்களுக்கு பிறகு அதிகமாக தமிழகத்தில் தான் இவர்கள் பதுங்குகிறார்கள் என்ற ஒரு உண்மையை NIA வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? தமிழகம் அப்படி இவங்க பதுங்குற அளவுக்கு சேஃப்டியான மாநிலமா இருக்கா அப்படின்னு பார்த்தா, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியில்லை. சிறுபான்மை வாக்குகளுக்காக ஒருத்தர் வந்து முஸ்லிம் மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தா உடனே வந்து அவரை வந்து அப்படியே முழுசா நம்பிடுறது, சரிங்களா? அவங்க வந்து இந்தியன் முஸ்லிம்ஸா இல்ல பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களா இதையெல்லாம் வந்து பாக்குறதே கிடையாது. அதிகமாக tirupur, erode, coimbatore, hosur, Chennai இந்த மாதிரியான தொழில் நகரங்கள்ல தான் வங்கதேசத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். இவங்களை தான் வந்து கடந்த சில வருடங்களாக காவல்துறை கைது செய்கிறது. இப்படி கைது செய்யக்கூடிய இந்த வங்கதேசத்தை சேர்ந்தவர்களை சிறையில அடைச்சிருவாங்க. வேற எந்த நாட்டில இருந்து சட்டவிரோதமா உள்ள வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஜெயில தான் தள்ளுவாங்க. அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் ஜாமீன் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்போ சமீபத்துல ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். அந்த செய்தி தமிழகத்துல காட்சி ஊடகங்கள்ல வரவே இல்லை. தினமலர்ல மட்டும் கொஞ்சம் ஓரமா வந்து சின்னதா அந்த நியூஸ் வந்திருந்தது. என்ன அப்படின்னா, 75 வங்கதேச முஸ்லிம்கள் ஜாமீன் பெற்று வெளியே வந்திருக்காங்க.
சரி, இதுல என்னங்க இருக்கு, ஜாமீன் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, மறுபடியும் விசாரணைக்கு கூப்பிட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரப்போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஜாமீன் பெற்று வெளியே வந்த அந்த 75 வங்கதேச முஸ்லிம்களும் தற்பொழுது காணவில்லை. அவங்க எங்க போனாங்கன்னு தமிழக காவல்துறைக்கே தெரியல. இப்ப தேடிக்கிட்டு இருக்காங்க தமிழக காவல்துறை. இத சொன்னதும் காவல்துறை தான். 75 பேருக்கும் வந்து நீதிபதி ஜாமீன் கொடுத்திருக்காரு. அந்த ஜாமீன் அடிப்படையில அவங்கள நாங்க வெளியில விட்டோம். அந்த 75 பேரும் தற்பொழுது மாயமாகி இருக்கிறார்கள். அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. இதற்கு முன்னால அவங்க தங்கியிருந்த இடத்துல நாங்க போய் தேடி பார்த்தோம், அவங்கள காணோம் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. பொறுப்பற்ற முறையில் பதில் சொல்கிறது காவல்துறை. அது மட்டும் இல்லைங்க, ஜாமீன்ல வெளியில விட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கையெழுத்து போட சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படி கையெழுத்து போடுவதற்காக அவர்களை அழைக்கும் பொழுது அப்பதான் தெரியுது காவல்துறைக்கே இவங்க எல்லாம் காணாம போயிருக்காங்க அப்படின்னு. அப்போ எந்த அளவிற்கு அலட்சியமாக தமிழக காவல்துறை இருந்திருக்கிறது, என்ன காரணத்திற்காக வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக இங்கே வந்து தங்கியிருக்கக்கூடிய கொலை குற்றத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செஞ்சிருக்காங்க காவல்துறை. நல்லா நோட் பண்ணுங்க, கொலை குற்றத்தில் ஈடுபட்டிருந்த அந்த வங்கதேசத்தை சேர்ந்தவர்களை தான் ஜெயில போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி நீதிபதி ஜாமீன் கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. தமிழகத்துல ஏன் இப்படி நடக்குது? இப்ப இதுவே வட இந்தியாவா இருந்திருந்தது அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் ஜாமீன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் வட இந்தியாவுல அதிகமாக ரவுடிகள், கொலைகாரர்கள், இல்ல சட்டவிரோத குடியேறிகள்னு போலீஸ்க்கு தெரிஞ்சா போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா துப்பாக்கியால சுட்டு கொன்னுடுவாங்க. இதுதான் வந்து வட இந்தியாவுல நடக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு தீரன் அதிகாரம் ஒண்ணு படத்திலேயே சொல்லுவாங்க பாத்தீங்களா? என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த வில்லன்கள் வந்து பேசுவாங்க, எங்க ஊர்ல, அதாவது வட இந்தியாவிலலாம் வந்து எங்களை பார்த்தா போலீஸ் வந்து சுட்டு கொன்னுடுவாங்க, ஆனா இங்க மதராஸ் போலீஸ் கையில துப்பாக்கியே இருக்காது, வெறும் லத்தி மட்டும்தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வட இந்தியாவுல இருக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம பான்பராக்கு வாயன், பானிபூரி வாயன்னு எவ்வளவோ கிண்டல் பண்றோம். சுத்தம் இல்லாதவன், சுகாதாரம் இல்லாதவன், படிக்காதவன்னு சொல்லி நாம வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க சரியா இருக்காங்க காவல்துறை. வட இந்திய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய காவல்துறை சரியா இருக்கிறாங்க. அதை தான் நான் பாராட்டுறேன். அங்க கூடிய மக்களும் சரியாக இருக்கிறார்கள். சரிங்களா? சட்டவிரோதமாக உள்ள வந்து ஒருத்தன் வந்து ஆடுறான் அப்படின்னா உடனடியாக அங்கே அடக்கி விடுவார்கள். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை கொலை குற்றவாளிகளெல்லாம் வந்து என்கவுண்டர்ல போட்டுருவாங்க. தினம் ஒரு என்கவுண்டர் அங்க நடந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? இங்க தமிழகம் மாதிரி அரசியல்வாதிகளோட கூட்டு வச்சுக்கிட்டு இங்க ரவுடிசம் பண்ணிக்கிட்டு பீச்ல வர்ற, அதாவது ரோட்ல வர்ற பொண்ணுங்களை வழிமறிக்கிறது, பொண்ணுங்களை கட்டாயப்படுத்தி பாலியல் துன்புறுத்தல் செய்யறது, இந்த மாதிரியான வேலைகள் வட இந்தியாவுல நடக்கும். நடந்தது அப்படின்னா போலீஸ் என்கவுண்டர்ல போட்டுருவாங்க. ஆனா இங்க தமிழகத்துல அப்படி இல்ல. தமிழகத்துல நீங்க என்கவுண்டர்ல இது வரைக்கும் எத்தனை பேரை போட்டிருக்கீங்க? என்கவுண்டர் தமிழகத்திலயும் நடக்குது. ஆனா அப்படி இருந்தும் தமிழகத்துல அளவுக்கு அதிகமான குற்ற செயல்கள் கடந்த சில வருடங்களா நடந்துகிட்டு தான் இருக்கு. அரசியல்வாதிகளின் பின்னணியில் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா வந்து நிறைய கிட்டத்தட்ட 140 கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு இந்தியா. இப்ப இந்தியாவுல வந்து இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில் இருக்கு இல்லையா, இத வந்து ஏன் கொண்டு வராங்க இந்தியன் கவர்மெண்ட்? வங்கதேசத்திலிருந்து அதிகமாக சட்டவிரோதமா உள்ள வந்திருக்கிறாங்க, அவங்கள கண்டுபிடிச்சு வெளியில அனுப்பணுங்கிற அந்த நோக்கத்துலதான் இதை கொண்டு வந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திட்டத்தை முஸ்லிம்களெல்லாம் அடிச்சு துரத்த போறாங்க அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி முஸ்லிம்களை தூண்டி விட்டு இந்த திட்டத்தை கொண்டு வர விடாம மிகப்பெரிய அளவுல போராட்டம் செஞ்சு இந்த திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த கபோதிகள் இவங்க வந்து எவ்வளவு அராஜகம் பண்ணாங்க கடந்த முறை. அதாவதுங்க, நான் ஏற்கனவே வந்து என் சேனலை தொடர்ச்சியா பாக்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கு முன்பு வரை காங்கிரஸ் ஆட்சி காலம் நடந்தது இல்லையா, அது வரைக்கும் பாத்தீங்கன்னா வங்கதேச எல்லையில வேலி என்பதே கிடையாது. பார்டர்னு வந்து நம்ம மேப்ல பாக்குற மாதிரி இருக்காது, அப்படியே வேலிலாம் போட்டு வச்சிருக்க மாட்டாங்க. வேலி இல்லாத எல்லையாகத்தான் இருந்தது. யார் வேணாலும் உள்ள வரலாம், யார் வேணாலும் வெளியில போகலாம். ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் வேலி இருந்தது. இந்த காட்டு பகுதிகள்லாம் வந்து வேலியே கிடையாது, அந்த மாதிரி இருந்தது. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு அவர் செஞ்ச முதல் வேலையே வங்கதேச எல்லை முழுவதும் வேலி போடப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவை போட்டு இன்னைக்கு வங்கதேச எல்லை முழுவதும் வேலி போட்டு பாதுகாக்கப்படுகிறது. ஆனா அப்புறம் எப்படி சார் வங்கதேச முஸ்லிம்கள் உள்ள வராங்க அப்படின்னா, அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல உள்ள வந்தவங்க, சரிங்களா? இந்த வேலி எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி இந்தியாக்குள்ள சட்டவிரோதமா வந்தவங்க, அவங்களதான் கண்டுபிடிச்சு வெளியில அனுப்பணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த மத்திய அரசாங்கம் செய்ய இருக்கிறது. இதற்கு மம்தா பானர்ஜியே சரின்னு சொல்றாங்க, சரிங்களா? மம்தா பானர்ஜி பிஜேபிக்கு எதிராக இருக்கிறவங்க தான். அவங்களே வந்து வங்கதேச முஸ்லிம்களை வெளியே அனுப்பணும், பங்களாதேஷுக்கு எதிரான ஒரு விஷயத்த மம்தா பானர்ஜியும் பேசுறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த திமுக, இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இவனுங்க பண்றதுதான் வந்து தாங்க முடியல. ஏன் நாங்க வட இந்தியாவுல இருக்கிறவன் ஏன் வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களை வெளியே அனுப்பணுங்கிறான்னா, அவன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான், சரிங்களா? அவன் நிறைய அடி வாங்கியிருக்கான், நிறைய கஷ்டப்பட்டிருக்கான். அதனாலதான் வந்து நம்ம நாட்டை சேராதவங்களை வெளியில அனுப்புங்க அப்படின்னு அவன் தீவிரமா இருக்கான் வட இந்தியாவுல. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இங்க இவங்களுக்கு வந்து இன்னும் இந்த சீரியஸ்னஸ் தெரியவே இல்லைங்க. நான் ஓப்பனா சொல்றேன், தமிழ்நாட்டுல இவர்களுக்கு தேசத்தின் முக்கியத்துவம் என்பது தெரியவில்லை, சரிங்களா? ஏன்னா இவங்க இன்னும் போற பார்க்கல, இன்னும் வந்து இவங்க அந்த வட இந்திய மக்கள் மாதிரி நிறைய அடி வாங்கல. இவங்க வந்து சேஃப் சோன்ல இருக்காங்க. அதாவது சவுத் இந்தியா அப்படிங்கிறது, நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன், டோட்டல் சவுத் இந்தியா சொல்றேன். சவுத் இந்தியா அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பான ஜோன்ல இருக்கு. அதாவது இந்தியாவுக்குள்ள வரணும் அப்படின்னா வட இந்தியாவை தாண்டி தான் தென்னிந்தியாவுக்குள்ள நுழையிற மாதிரி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் அடி வாங்குறது யாரா இருக்கும், ஃபர்ஸ்ட் வந்து பாதிக்கப்படுறது யாரா இருக்கும் அப்படின்னா வட இந்திய மக்களா தான் இருக்கும். சோ பெரும்பாலும் வட இந்திய மக்களே வந்து அதை வந்து சமாளிச்சிருவாங்க அந்த பிரச்சனையை. அதை தாண்டி தென்னிந்தியாக்குள்ள ஒரு பிரச்சனை உள்ள வராது. அப்படி இருக்கிறதுனாலதான் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த தேசத்தின் பாதுகாப்பு தொடர்பான அந்த சீரியஸ்னஸ் தெரியவே இல்லை. போர் வந்தாதான் தெரியும். வெள்ளைக்காரன் காலத்துல நம்ம எல்லாம் வந்து ஏன் வெள்ளைக்காரனை அடிச்சு விரட்டணும் அப்படின்னா, வீட்டு வாசல்ல உங்க போர் வந்து நிக்கும். இந்த வசனம் வந்து இந்தியன் 2 படத்துல வரும். எனக்கு அந்த படத்துல நிறைய விமர்சனங்கள் உண்டு, படம் சரியில்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த படத்துல வந்து கமல் பேசக்கூடிய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் யாரும் போரை கண்ணால பார்க்கல, இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே போரை வந்து எல்லையில மட்டும்தான் பார்த்திருக்காங்க, ஆனா உங்க வீட்டு வாசல்ல போரை நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கமல் சார் கேட்பாரு. அந்த மாதிரி வீட்டு வாசல்ல அன்னைக்கு போர் இருந்தது வெள்ளைக்காரன் காலத்துல. வீட்டு வாசல்ல வெள்ளைக்காரன் நின்னுகிட்டு நம்மளை அடிப்பான், நம்மளை இழுத்துட்டு நம்மளை கடத்திட்டு போவான், வீட்டு பொண்ணுங்களை கடத்திட்டு போவான். இந்த மாதிரியான கொடுமைகள் நம்ம வீட்டு வாசல்லையே நடந்தது. அதனால அன்றைக்கு வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை போட்டோம். கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் வாங்கி 75 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 75 ஆண்டுகள்ல தமிழகத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக தென்னிந்திய மக்கள் யாரும் பெரிய அளவுல போரினால் பாதிக்கப்படல. வட இந்திய மக்கள் போரால பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆனா தென்னிந்தியா பாதிக்கப்படல. அதன் காரணமாகத்தான் தென்னிந்திய மக்களிடையே தேசப்பற்று குறைவாக இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. இதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வங்கதேசத்தை சேர்ந்தவங்க அதிக பேர் இங்க இந்தியாக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க முஸ்லிமா பார்க்காதீங்க. அவங்க வந்து முஸ்லிம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மத ரீதியா பாத்தீங்கன்னா அது நமக்கு பிரச்சனை. அவங்க வேற நாட்டை சேர்ந்தவங்க, வங்கதேசத்துல இருந்து இங்க இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமா உள்ள வந்துட்டு இங்க நிறைய கிரைம் பண்ணிட்டு போறாங்க, இங்க நிறைய தீவிரவாத தாக்குதல்களை செஞ்சுட்டு போறாங்க. இங்க தமிழகத்துல சமீப நாட்களாக நிறைய கொலைகள் வந்து அதிகமா அந்த கொங்கு மண்டலத்துல நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு பின்னணியில வங்கதேசத்திலிருந்து வந்தவர்கள் இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. அங்கிருந்து சட்டவிரோதமா உள்ள வராங்க, இங்க ஏதாவது ஒரு வீட்டுல கொள்ளடிக்கிறாங்க, கொள்ளடிச்சுட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா பழி வந்து நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மக்கள் மேலையும் விழுது, சரிங்களா? ஏன்னா அவனும் பெங்காலி பேசுறான், இங்க நார்த் ஈஸ்ட் சைட்ல இருந்து வர்றவனும் பெங்காலி பேசுறான். அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ்ல இருக்க எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும், அவங்க எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும். அவன் வந்து இங்க ஹிந்தி பேசிக்கிட்டு இங்க வந்து இருக்கிறான். அப்ப பார்க்கும்போது சோ நார்த் இந்தியால இருந்து ஒரு பீகார்ல இருந்தோ, கொல்கத்தாவில இருந்தோ, மகாராஷ்டிராவில இருந்தோ, மத்திய பிரதேசத்துல இருந்தோ, உத்தரப்பிரதேசத்துல இருந்தோ இங்க வந்து வேலை செய்யறான்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி வரவங்கள்ல கிட்டத்தட்ட நிறைய பேர், எவ்வளவு பேர் என்னால சரியா சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க. சோ வங்கதேசத்துல இருந்து வந்தவர்களும் ஹிந்தி பேசுகிறார்கள், அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சோ வங்கதேசத்துல வந்து சட்டவிரோதமா இங்க உள்ள வந்து நிறைய கிரைம் பண்றாங்க. இதனாலதான் வந்து NIA வந்து என்ன பண்றாங்கன்னா தீவிர தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க.
நான் இந்த ஜாமீன் கொடுத்த நீதிபதிக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். தயவு செய்து இந்த மாதிரி சட்டவிரோத குடியேறிகளுக்கு ஜாமீன்லாம் கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து என்ன செய்வாங்க இங்க உள்ள அப்படிங்கிறதே நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அந்த அளவிற்கு வந்து இந்தியாக்குள்ள சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இதன் கருத்தில் கொண்டு தயவு செய்து இனிமே சட்டவிரோத குடியேறிகளுக்கு அவங்க ஜெயில இருந்தாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு ஜாமீன் கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளிப்படையா நாங்க சொல்லிக்கிறோம். தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சி, பாதுகாப்பான மாநிலம் பாதுகாப்பான மாநிலம்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்தாதீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் ஸ்டாலின் அவர்கள்ட்ட நாங்க சொல்லிக்கிறோம். இனிமே மக்களை ஏமாத்தாதீங்க, சரிங்களா? இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.